ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து துவரம்பருப்பு போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு வெந்தயம் தாளிச்சிக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு வரமிளகா கூட கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் வந்து மல்லி இலையை வந்து நான் கூட போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த வேக வைக்கிற துவரம்பருப்பு கூட வந்துட்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் வந்து 2 தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பருப்பு வச்சுருக்கனால அதுக்கு 2 தக்காளி வந்து சரியாக இருக்கும். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரம் நமக்கு வதங்கிடும். இப்போது நல்லா தக்காளி வந்து வதங்குற வரைக்கும் விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இன்றைக்கி வந்து சாம்பாருக்காக நான் எடுத்து வச்சுருக்க காய் பார்த்திங்கன்னா பூசணிக்காய். இது சீக்கிரமாக வெந்துடும். 2 நிமிஷத்தில் நமக்கு வெந்துடும். அது கூட வந்து ஒரு 3 பல்லு பூண்டும் ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து இந்த காய் வதங்குற போது நமக்கு சாப்பிட்ற போது நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளித்தண்ணி, புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு சாம்பார் தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் போட்டுட்டு இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக வச்சாலும் இந்த காயும் ஏற்கனவே தண்ணி காய் தான், அப்புறம் ரொம்ப தண்ணியாயிரும். இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் கட்டியாக வச்சா அது நல்லாயிருக்கும். அதனால் வந்து ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி காயை வேக வச்சிடலாம். நம்ம காய் வெந்த உடனே பருப்பு எடுத்து கொட்டி நமக்கு வேலை முடிஞ்சிடும். ஈஸியான சாம்பார். அவ்வளோதான், நமக்கு காய் வெந்துருச்சு. இப்போ குக்கரில் வந்து நான் ஒரு விசில் விட்டு வச்சுருக்கிறேன் பருப்பு, அதை தூக்கி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு மல்லி இலை தூவிக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நமக்கு நல்லா வாசமான சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிரும். சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த பூசணிக்காய் சாம்பார். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு நமக்கு வந்து சாம்பார் ரெடி. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்த பொரியலுமே செய்யலை. அதுக்காக வந்து நான் Malli chutney, கொத்தமல்லி சட்னி நான் வந்து அரைக்க போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த Malli chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சாம்பார் கூட நல்லாயிருக்கும், ரசத்து கூட நல்லாயிருக்கும், தயிர் சோறு கூட நல்லாயிருக்கும், வெறும் பருப்பு கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது செய்கிறக்காக வந்து நான் ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே வரமிளகா, பூண்டு, புளி, மல்லி இலை, உப்பு, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இது வந்து எங்கள் அம்மா வந்து அம்மியில் அரைப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மிக்சியில் தான் அரைக்கிறோம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சோடனே ஃபஸ்ட்டு வரமிளகாயை போட்டுக்கலாம். வரமிளகாயை வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தி வச்சுக்கலாம்.
இந்த சட்னிக்கு இப்போ இந்த துவையலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தேங்காய் எதுவுமே வைக்கக்கூடாது. இது மட்டும்தான் வைக்கணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்துடணும். இது கூடயே பூண்டை போடுறது, இது கூடயே மல்லியை போட்டோன்னா டேஸ்ட் வேறு மாதிரி மாறும். இப்போ இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு 4 பல் பூண்டை போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பூண்டு கலர் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அடுத்தது மல்லி இலையை சேர்த்துக்க வேண்டியதான். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கலர் மாறணும். மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் இது பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த துவையல். இது இட்லி தோசை கூடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது மல்லி இலை. மல்லி இலையை வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா எண்ணெயிலே வதக்கிடணும். நல்லா சுருண்டு கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டோம்னா நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். தேவையான உப்பு, ஒரு சின்ன துண்டு புளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான மல்லி சட்னி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப, இந்த துவையல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் வந்து நமக்கு நல்ல கலர் மாறணும். மல்லியோட கலர் நல்லா மாறி நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சுருண்டு கொஞ்சமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சாம்பார் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. மல்லி துவையலும் ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பாடு வச்சு நம்ம சாப்பிட வேண்டியது தான். சுட சுட சாப்பாட்டில் இந்த மல்லி துவையலை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு லன்ச் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான லன்ச்சு தான். இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு இந்த துவையல் தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லை துவையலை சும்மா நம்ம சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.